ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த சுப கிரகம் நீசமான நிலையில் இருந்தால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, தெய்வ வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத இப்போ தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, குரு பகவான் நீசம் ஆகிறது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை, நல்லதே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலதேவ கணக்கு என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்ச கணக்குப்படி பாக்கியத்தை அருளக்கூடிய, பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். தனுசு ராசி அப்படிங்கிறது குரு பகவானோட ராசி. அது காலதேவனுக்கு பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ராசி. அப்போ பாக்கியாதிபதி காலதேவனுக்கு இந்த பிரபஞ்ச கணக்குப்படி பாக்கியாதிபதி நீசம் ஆகிறது, நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து நீசம் ஆகிறார் அப்படின்னாச்சுன்னா இந்த பிரபஞ்சத்தில் நம்ம ஏதோ ஒரு வழியில் வந்து குரு என்று சொல்லக்கூடிய பொருளாதாரத்தையும் கௌரவத்தையும், சரிங்களா, அந்தஸ்தையும் நம்ம இழக்க போகிறோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ குரு பகவான் நீசம் ஆகிறாருன்னா குருனா என்ன? குரு வந்து தனக்காரகன், பணத்துக்கு அதிபதி, தனக்காரகன், குழந்தை சம்பந்தப்பட்ட அந்த உயிர் காரகத்துக்கு அவர் தான் அதிபதி. அப்போ நம்மளுக்கு ஒரு நல்ல குழந்தை சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் உள்பட இது எல்லாமே ஒரு கேள்விக்குறிக்குண்டான நிலைமையில கொண்டு வந்து குரு பகவான் விட்டுருவார். ஏன்னா பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் வந்து நீசமாகும் போது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அனைத்து தெய்வங்களும் நம்மளுக்கு கை கொடுக்காதுல்ல. அப்போ இந்த நம்ம வழிபாடு செய்யக்கூடிய, சரிங்களா, நம்ம வழிபாடு செய்யக்கூடிய இஷ்ட தெய்வம், குல தெய்வம், இது எல்லாமே பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் தான். நம்ம வழிபாடு செய்கிற முறையை வச்சு தான் அது குல தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் மாறி வருது, சரிங்களா. தாத்தாவுக்கு முன்னால் வந்து வழிபாடு செய்கிறாங்க, அப்படி தொடர்ச்சி அப்பா வழிபாடு செய்கிறாங்க, நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க, அது குல தெய்வம். நீங்களாக இஷ்டப்பட்டு விருப்பப்பட்டு நீங்கள் வந்து இந்த பூமியில் இருக்கிற ஏதோ ஒரு தெய்வத்தை நான் வணங்குற மாதிரி, என் தாய் முத்தாரம்மனை வணங்குற மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்களா, அது இஷ்ட தெய்வம். நீங்கள் இஷ்டப்பட்டு விருப்பப்பட்டு, சரிங்களா, நீங்கள் சந்தோஷமாக செய்கிற வழிபாடு செய்கிற பார்த்தீங்களா, இது இஷ்ட தெய்வம். இந்த தெய்வத்துக்கு உண்டான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் தான் கடவுள். அவரே நீசம் ஆயிட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்ம பாக்கியங்களை நீங்கள் இந்த பூமியில் தனிச்சு நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் போராடி நீங்கள் தொழில் சார்ந்த விஷயத்துக்காக நீங்கள் தங்க நகைகளையும் பணங்களையும் பொருளாதாரங்களையும் கொண்டு ஒரு முதலீடு செய்து அது மூலமாக நம்ம சம்பாதிக்க நினைக்கும் போது இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் நீசமாக இருக்கிறதுனால உங்களுடைய பணம், பொருளாதாரம், தங்க நகைன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து இந்த பூமியில் இருக்கிற ஏதோ ஒரு உறவு, உங்கள் ஜாதகத்திலே அந்த அமைப்பு இருக்கும், ஏதோ ஒரு உறவால் நீங்கள் ஏமாற்றப்பட போகிறீங்க, பணத்தை வந்து நீங்கள் இழக்க போகிறீங்க, கௌரவம் அந்தஸ்துன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு கௌரவம் அந்தஸ்து போக போகுது அப்படின்னு அர்த்தம்.
இதில் வந்து குரு பகவான் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கும் யோகமாக இருக்க மாட்டார். ஒரு ராசிக்காரங்களுக்கு வந்து யோகமாக இருப்பார், ஒரு ராசிக்காரங்களுக்கு 6ஆம் அதிபதியாக இருப்பார், ஒரு ராசிக்கு 8ஆம் அதிபதியாக வேலை செய்வார், இன்னொரு ராசிக்கு பாதகாதிபதியாக, இன்னொரு ராசிக்கு மாரகாதிபதியாகவும் வேலை செய்வார். அப்போ நம்ம உடனே என்ன சொல்லுவோம், என் ராசிக்கு குரு பகவான் வந்து மாரகாதிபதி தானே, 8ஆம் பாதகாதிபதி தானே, அவர் நீசமான சிறப்பு தானே அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் குரு பகவான் அப்படின்னாலே முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன கௌரவம், அந்தஸ்து, பணம், பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து அவர் ஒரு ஸ்தானத்தில் அவர் உங்களுக்கு வேலை செய்கிறார் அப்படின்னா சின்ன அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை கொடுப்பாரே தவிர இந்த பொதுவாக பணம்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நெருக்கடி இருந்து கொண்டே இருக்கும். ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பாதிக்க தாளம் போட வேண்டியிருக்கும். சரிங்களா? எல்லாரும் லட்ச லட்சமாக சம்பாதிச்சு ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு 5000 10,000 சம்பாதிச்சு அப்படி லட்சரியாக போகிற காலத்தில் நம்ம 500 400 300 500க்கே நம்ம தாளம் போகிற சூழலையும் உருவாகும். ஏன்னா குரு பகவான் இந்த பிரபஞ்சம் சப்போர்ட் இல்லைன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்க நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நீங்கள் குரு பகவான் என் ராசிக்கு 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதி, அவர் எந்த நிலையிலலாம் இருந்துட்டு போட்டு அவர் நீசமானால் தப்பு தப்பு தான். அதனால் வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கும். எந்தெந்த வழியில் பிரச்சனை வரும்? ஒன்று, குழந்தைகளால் தொல்லை வரும். நல்ல குழந்தைகள் பிறக்காது. சரி, குழந்தைகள் பிறந்து என் குழந்தைகள் செல்வமாக என் கூட தான் நல்ல செல்வ செழிப்போடு வாழுதப்பா அப்படின்னா அந்த குழந்தைகள் உங்கள் கூட இருக்காது. வெளிநாடு வெளி மாநிலம் போன்ற இடங்களில் வந்து அப்பா ஃபோனில் பேசுகிறீங்க, நல்லா இருக்கீங்களா அம்மா, அம்மா நல்லா இருக்கீங்களா, வீடியோ காலில் பார்ப்போமாமா, இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். உங்கள் குழந்தைகளை உங்களோட ஒன்றா சேர்ந்து வாழ விடாது. குழந்தைகள் வந்து ரொம்ப செல்லமாக அருமையாக பக்கத்தில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த குழந்தைகள் மேலே உங்களுக்கு பாசம் அதிகமாக ஏற்பட ஏற்பட அந்த குழந்தைகளுக்கு தேக ஆரோக்கியம் பாதிப்பு ஏற்படுத்தி அந்த குழந்தைகள் நினச்சி நீங்கள் ஏங்குற மாதிரி ஒரு சூழலையும் வச்சிருப்பார். இதில் பாதகம் மாரகம் 6 8 எந்த நிலையில் வேணாலும் இருந்துட்டு போட்டு, சரிங்களா? நீசமானால் இதுதான் தொல்லை. அடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து காலதேவ கணக்குப்படி தனத்துக்கு அதிபதி அவராக இருக்கிறதுனால நல்ல ஜீவனம், குருனா ஜீவனம் பண்ணுறது, சாப்பிட்ற உணவுக்கு அவர் தானே அதிபதி, மூச்சு காற்று விடுறோம்ல அதுக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ நல்ல சாப்பாடு சாப்பிட்டு அப்பாடா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூட முடியாது. அந்த அளவுக்கு பசி பட்டினியோடு இருக்கக்குண்டான சூழலை உருவாக்கும். குரு பகவான் நீசமான ஒரு விஷயம் இல்லை, ஒட்டுமொத்த ஒரு ஜாதகத்துக்கே வந்து குரு பகவான் தான் கதாநாயகர். அவர் வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை சிறப்பு. காசு, பணம், பொன், பொருளாதாரம் இதெல்லாம் ஜெகஜோதியாக இருக்கணும். அடுத்தடுத்து குரு பகவான் பாதகம் மாரகம் சம்பந்தப்படும் போது அந்த காசு பணம் நிறையா வரும்போது பிரச்சனை வரும், அது வேற. ஆனால் ஒரு நல்ல சாப்பாடு, நல்ல உணவு, நல்ல துணிமணி இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா குரு பகவான் ஆதிக்கம், குரு பகவான் ஆசீர்வாதம் பரிபூரணமாக தேவை. அந்த குரு பகவான் நீசமாக இருக்கும் பட்சத்தில் காலதேவ கணக்கு என்று சொல்லக்கூடிய மகர ராசியில தான் அவர் நீசமாகிறார். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகரத்தில் நீசமாகிறனப்பா, நீங்கள் சொந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் அதிகமாக முதலீடு போட்டு பெரிய லெவலில் முதலீடு போடாதீங்க. ஷேர் மார்க்கெட்டில் போய் நான் பணத்தை போட்டேன், லாட்டரி சீட் நம்பி எடுத்தேன் அப்படின்னு சொல்லி எடுக்காதீங்கன்னு அர்த்தம். இதில் என்ன கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். குருன்னா என்ன? தங்க நகை. உங்கள்கிட்ட ஒரு 50 பவுன் நகை இருக்கும். ஒரு நண்பர் வருவார், ஒரு இடத்துல வந்து ஒரு தொழில் பண்ணலாம் பார்த்துக்குங்க, தொழில் அப்படி இருக்குது, போட்டால் இவ்வளோ லாபம் வரும், நீங்கள் கூட வீட்டு என் கூட வர வேண்டிய வரணுங்கிற அவசியம் கிடையாது, நீங்கள் நகை இருந்தால் கொடுங்க, இல்லை பணம் இருந்தால் கொடுங்க, உங்களை நான் பார்ட்னராக சேர்த்துக்கிறேன், நான் வந்து அந்த தொழிலை நான் ரன் பண்ணி கொண்டு போகிறேன், என்கிட்ட மூளை இருக்குது ஆனால் பணம் இல்லை. என்கிட்ட அவர் என்ன சொல்லுவார்னா, என்கிட்ட மூளை இருக்குது ஆனால் என்கிட்ட பணம் இல்லை, நீங்கள் கொடுத்து உதவுனீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களையும் நான் பார்ட்னராக சேர்த்துக்கிறேன், நீங்கள் அந்த நீங்கள் பணம் இருந்தால் கொடுங்க அப்படின்னோடனே நம்மளுக்கு ஒரு ஆசை கொடுத்துரும். அடடா, உட்கார்ந்த இடத்துல உட்காந்து காசு பணம் வரும் போல இருக்குது, என்ன பண்ணலாம், சரிங்க என்கிட்ட ஒரு 50 பவுன் நகை இருக்குது, அதை கொண்டு போய் நீங்கள் வச்சு நீங்கள் தொழிலில் வந்து பார்ட்னராக சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பணத்தை கொடுத்துருப்பீங்க, கொடுப்பீங்க. அந்த நகை திரும்பி ரிட்டர்ன் வராது. இல்லை என்கிட்ட நகையே இல்லை அப்படின்னாச்சுன்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம், குரு நம்ம ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்தானத்தில் நீசமாக இருக்கிறாரோ, சரிங்களா, உங்கள் ராசி லக்கணத்துக்கு அவர் ஸ்தானத்தில் நீசமாக வரல, அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட உறவுகிட்ட போய் பேசுவோம். அந்த உறவு என்ன சொல்லலாம் அப்படின்னாச்சுன்னா, நீ ஏன்ப்பா கஷ்டப்படுற, பேங்கில் லோன் நான் போட்டு தரேனப்பா அப்படின்னு சொல்லி குருனா பேங்கு கடனை ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயமா வச்சு, ஏன் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் நீசம் ஆகிறது தான் காலதேவ கணக்குன்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில். அவர் உச்சமாகிற ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா கடகராசியில். கடகராசி காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வீடு வாசல் சம்பந்தப்பட்ட சொத்துக்குண்டான ராசியில் உச்சமாவார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேசம் ராசி என்று சொல்லக்கூடிய தலைமை பொறுப்பு, தலைமை எதையும் சாதிக்க முடியும் வல்லமையில அப்படி அந்த துள்ளுற அதுக்குண்டான வல்லமைக்கு உண்டான கிரகம் யாருன்னா செவ்வாய் இல்லை, அவர் அங்கே நீசமாயிருவார். சரிங்களா? அப்போ என்ன ஆகும் கணக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்மாப்படி நீங்கள் வந்து உங்கள் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது அல்லது தெரிஞ்சவங்க டாக்குமெண்ட்டை கொண்டு போய் வாங்கி வச்சு அதில் ஒரு தொகையை வாங்கி இவங்களை நம்பி நம்ம பணத்தை கொடுத்து அவர் வந்து லம்பா ஆரம்பத்தில் 2-3 மாதத்துக்கு பணத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லம்பா ஒரு அமௌண்ட்டை சுருட்டிட்டு ஐயா எஸ்கேப் ஆயிடுவார். ஜாதகராகி நீங்கள் அதில் மாட்டிக்குவீங்க. நீங்கள் மாட்டினாலும் பரவாயில்லை, உங்கள் பணம் போனால் கூட பரவாயில்ல, பக்கத்தில் இருக்கவங்க பணமும் போய் அவங்களாலும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கோர்ட்டு கேஸ் வரை கொண்டு போகிறதும் இல்லாமல் நீங்கள் அசிங்கப்பட்டு நிற்கிற சூழலை அந்த குரு பகவான் உருவாக்குவார். அப்போ குரு பகவான் நீசமாக இருக்கிறது ரொம்ப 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 தப்பு. ஏன்னா அவர் வந்து பணத்துக்கு அதிபதி, கௌரவத்துக்கு அதிபதி, உங்கள் குழந்தைக்கு அதிபதி, உங்கள் உயிருக்கு அதிபதி, மூச்சு காத்துக்கு அதிபதி, நீங்கள் சாப்பிட்ற உணவுக்கு அவர் தான் அதிபதி. குரு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை.
அப்போ நீங்கள் இந்த மாதிரி அமைப்பில் உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் நீசம் ஆகிட்டாரா, சரி நீசம்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ஜாதகப்படி ராசி கட்டத்தில் பாருங்கள், நீச நிலையில் இருக்கிறாரான்னு பாருங்கள். நீச நிலையில் இல்லை, ஓகே. நவாம்சம் கட்டத்தை பாருங்கள், அங்கே நீச நிலையில் இருக்கிறாரான்னு பாருங்கள், அங்கேயும் இல்லை, ஓகே. அடுத்து ஒரு கட்டம் பாவக கட்டம்னு ஒரு கட்டம் இருக்குது, அந்த கட்டத்திலையும் பாருங்கள், நீசமாக இருக்கிறாரா, நீசமாக இல்லை, அப்போ கண்டிப்பாக ஒரு நீசம் இல்லை. இந்த மூணு கட்டத்திலையும் அது ராசிலேயோ நவாம்சத்திலையோ அவர் நீச நிலையை விழுந்துட்டார் அப்படின்னாச்சுன்னா, ராசியில் விழுந்தாருன்னா திருமணத்துக்கு முன் நீங்கள் வந்து பொருளாதாரத்தை இழக்க போகிறீங்க. நவாம்சத்தில் விழுந்தார் அப்படின்னா, நவாம்சத்தில் வந்து அந்த அமைப்பு நீசமாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா திருமணத்துக்கு பின் நீங்கள் வந்து அந்த பணத்தை இழக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு குரு என்று சொல்லக்கூடிய அந்த பணத்தை யாராவது கேட்குறாங்க, உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு நீசமாக இருக்கிறாரு, ஒருத்தர் வந்து நான் ஒரு தொழில் பண்ணணும், சொந்தக்காரங்களே கேட்குறாங்கன்னு வைங்களாம், ஏன் உங்கள் குழந்தையே கேட்குதுன்னு வைங்களாம், குருனா குழந்தை, உங்கள் குழந்தையே கேட்குது, அப்பா நான் ஒரு தொழில் பண்ண போகிறேன், எனக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு 10 லட்ச ரூபா பணம் வேணும்ப்பா அப்படின்னு உங்கள் குழந்தையே கேட்டால் கூட, சரிங்களா, நீங்கள் வந்து நகையை உங்கள் பொறுப்பில் அடகு வச்சு பணத்தை கொடுக்கலாம். ஏன்னா நம்ம குழந்தைக்கு கொடுத்து ஆகணும், கொடுக்கலாம். தெரியும் இந்த பணம் நம்மளுக்கு ரிட்டர்ன் வராது, போனால் ஒன் வே டிராஃபிக் தான், போனால் போனது தான், கண்டிப்பாக அது லாஸில் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு நம்ம குழந்தை செஞ்சு தான் ஆகணும். ஆனால் நகையை கொடுக்க வேண்டாம். ஏன்னா தங்கம் வெள்ளி இந்த மாதிரி அமைப்பு இருக்கிற தங்கம் வெள்ளி என்று சொல்லக்கூடிய இந்த உலோகங்கள், இந்த பொருட்கள் வந்து மகாலட்சுமி அம்சம் என்று சொல்லக்கூடிய, அதாவது மகாலட்சுமி கடாட்சியம் லட்சுமி கடாட்சியம் சொல்கிறோம்ல, இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அம்சம் பொருந்தியவங்கள்ட்ட தான் அந்த தங்கம் நகை சார்ந்த விஷயங்கள் இருக்கும். அதை வந்து நீங்கள் எப்போ அடுத்தவங்களோட கை மாத்துறீங்களோ அதோட சரியாக போச்சு. மகாலட்சுமி போன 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 மகாலட்சுமி தான் திரும்பி வீட்டு பக்கம் வரமாட்டா. இது அடியேன் உணர்ந்த விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 40 பவுன் நகை பக்கம் கிட்டத்தட்ட நான் வச்சுருந்தேன், சரிங்களா. சொந்த பந்தங்கள் யார் கேட்டாலும் தூக்கி கொடுத்துட்றது, இந்தாங்க வச்சு இதை செஞ்சுக்குங்க, இந்தாங்க இதை செஞ்சுக்குங்க, அப்படி செஞ்சுக்கங்க கொடுத்துட்டு கடைசியில் அந்த நகை என்கிட்ட வந்து ஒரு பைசாவுக்கு பிரயோஜனப்படலை, ஒரு பைசாவுக்கு பிரயோஜனப்படையாது. கடைசியில் ஒரு காலகட்டம் வரும்போது என்கிட்ட ஒரு கடுகளவு, ஒரு கிராம், ஒரு மில்லி தங்கம் கூட என்கிட்ட மிஞ்சாமல் அடியோடு போச்சு. இதை வச்சு தான் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்கப்படி கணக்கு பண்ணி பார்த்தோம்னா என்னுடைய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் நீச நிலையை காட்டும், சரிங்களா. என்னுடைய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் நீச நிலையை காட்டும். ஆனால் திருக்கணிதப்படி என்னோட ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து ஆட்சி மூலத்திரியம் சம்பந்தப்பட்ட அமைப்பை காட்டுது. நான் இதை எதை கணக்கு எடுக்கிறது? இழந்த அமைப்பில் பார்க்கும்போது கண்டிப்பாக, ஏன்னா தென் மாவட்டங்களில் வந்து வாக்கியப்படி பார்க்கறது வழக்கம், அது சரியாக தான் வரும், சரிங்களா. ரெண்டும் வித்தியாசமாக பெருசாக வராது. ஆனாலும் இந்த ராசி நவாம்சம் இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி பார்க்கும்போது டிகிரி கணக்கை பார்த்தோம் அப்படின்னாச்சுன்னா நீச நிலையை தொட்டாப்புல தான் அந்த கிரகங்கள் வேலை செய்கிற மாதிரியே இருக்கும்.
பொதுவாக சொல்லணும் அப்படின்னா என் ஜாதகத்தில் குரு பகவான் வக்கரம், சோழி முடிஞ்சு போச்சு. நீசத்துக்கும் அதே பலன், அந்த தங்க நகை சம்மந்தப்பட்ட அமைப்பு போகும்னு எடுத்துக்கலாம். வக்கரம் அப்படின்னாலும் அந்த அமைப்பை எடுத்துக்கலாம். ஒரு 40 பவுன் நகை வச்சிருந்த இடத்துல இன்னைக்கு 1 கிராம் தங்கம் இல்லை. என் பொண்ணை கட்டி கொடுக்கும்போது ரொம்ப சிரமப்பட்டு தான் நான் கட்டி கொடுத்தேன். வீட்டு டாக்குமெண்ட் கொண்டு வச்சு, ஏன்னா அதுக்கு முன்னால் என் பொண்ணுக்கு வேணும்னு நான் செஞ்சு வச்ச நகை எல்லாமே நான் இழந்துட்டேன். அதுக்கு தான் அந்த விஷயத்தை சொல்ல வர்றேன். அப்போது நீங்கள் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன? தங்க நகையில யார்ட்டையுமே கொடுக்காதுங்க. குரு பகவான் நீசம் ஆயிட்டாரு, குரு பகவான் பாதகம் மாரகம் 6 8 எந்த நிலையில் இருந்தாலும் தங்க நகையில நீங்கள் பரிமாறக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, கல்யாண வீட்டுக்கு போகிற மத்துக்க ஒரு 2 செயின் இருந்தால் கூட கொஞ்சம் கௌரவமாக போட்டு வரேன் அப்படிம்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், சொந்தக்காரங்க தானே, சும்மா தானே வீட்டில் பீரோவில் இருக்குது, இஞ்சா போட்டு போ அப்படின்னு கொடுத்து விடுவோம். ஆனால் அந்த நகை ஒரு 2 தடவை 3 தடவை வெளியே போயிட்டு வரோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேங்குக்கு போகும். அதுக்கப்புறம் உங்களால் திருப்ப முடியாது. இதெல்லாம் அனுபவத்தில் அடியேன் கண்ட உண்மை. என் அன்னை தாய் முத்தாரம்மன் எனக்குள் உணர்த்திய விஷயங்கள். அப்போ குருன்னு சொல்லக்கூடிய விஷயத்த வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா உங்கள் கையில் இருந்தால், எப்பா ஒரு 10,000 வேணுமா, இந்த 5,000 இருக்குது வச்சிக்க, கொடுக்கனா கொடு, இல்லைன்னா வச்சிக்க அப்படிங்கிற மனநிலையில் கொடுக்குற மாதிரி தான் கொடுக்கலாமே தவிர ஒருத்தரை கடனை வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது என்ன ஆகுனா, குருவால் உங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து கௌரவம் அந்தஸ்துன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் பரிபூரணமாக நீங்களே அனுபவிக்கிறதுக்கு உண்டான சூழல் உருவாயிரும். கௌரவ அந்தஸ்து பாதிப்பு வந்துடும். நீங்கள் தான் வாங்கி கட்டி ஆகணும். நண்பருக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, சொந்தக்காரங்களுக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, கடன் உங்கள் பேரில் இருக்கும், நகை எல்லாமே அவங்க கொண்டு போயிருப்பாங்க. இப்படித்தான் நடக்கும், இதுதான் உண்மையும் கூட. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் நகைகளை பரிமாறாதுங்க. இது ஒரு விஷயம். அடுத்து சொந்த தொழில் அப்படிங்கிறத வந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து உங்கள் பேரில் செய்யலாமா வேண்டாமா, உங்கள் குழந்தைகளுக்கு அந்த அமைப்பு இருக்குதா, அடுத்தடுத்து 7.5 சனி அஷ்டம சனி வராமல் இருக்குதா, 6 8 தசாபத்தி வராமல் இருக்கான்னு சொல்லி நல்லா தெரிஞ்ச ஜோதிடரை கொடுத்து அலசி ஆராய்ஞ்சி, சரி நீங்கள் தொழில் செஞ்சால் சாதிக்க முடியுமா, அடுத்தடுத்து யோகதசை வருதா, குழந்தைகள் ஜாதகம் நல்லா இருக்கா, உங்கள் மனைவி ஜாதகம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து நீங்கள் தொழில் செய்வது தான் உங்களுக்கு உத்தமம். இல்லைன்னா கண்டிப்பாக பொருளாதார இழப்பீடு அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக சீக்கிரமே அரங்கேறும். கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு பகவான் நீசமாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அப்போ நம்ம வேறு வழியே இல்லையா, ஜாதகத்தில் பிழைக்கிறதுக்கு வழியே இல்லையாப்பா, சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டா சரி, பிழைக்கிறதுக்கு தான் வழி சொல்லப்பா அப்படின்னு சொல்கிறது எனக்கு காதில் விழுது. என்ன நல்லா யோசிச்சு பாருங்க. குரு பகவான் நீசமாக இருக்கிறது காலதேவ கணக்குப்படி 10ஆம் இடம் என்கூடிய கரும ராசியில் நீசமாகிறார். அவர் உங்கள் ராசி லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதியாக வரட்டு, இல்லை 2ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி எந்த அதிபதியாக வரட்டு, ஆனால் பிரபஞ்ச கணக்குப்படி அவர் நீசமாகிறது கரும ராசி. அப்போ கருமா என்று சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும். என்ன கருமா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா, குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் நீசமாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் வீட்டில் நல்லா கனெக்ட் பண்ணிக்கங்க, உங்கள் வீட்டில் கன்னி தெய்வ வழிபாடு என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் தெய்வ வழிபாடு உங்கள் குடும்பத்தில் சத்தியமாக இருக்கும். நான் எழுதி வேணாம் தரேன், சரிங்களா? இது சத்தியமாக இருக்கும். கன்னி தெய்வம்னா எப்படி? உங்களுடைய தாத்தாவோட குழந்தை, உங்கள் அப்பாவோட அக்கா அல்லது தங்கச்சி என்று சொல்லக்கூடிய அத்தை உறவு உங்கள் வீட்டில் இருக்கும். அந்த வழிபாடு முறையை நீங்கள் எடுத்தே ஆக வேண்டும். அதுதான் இதுக்கு ஒரே தீர்வு. குரு பகவான் மகரத்தில் இருக்கிறாருன்னா இதுதான், வேற பரிகாரமே என்னால் வந்து இப்போதைக்கு எடுத்துத்தர முடியாது. இது என் அன்னை எனக்கு கொடுத்த பரிகாரங்கள். சரி, இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் அந்த உங்கள் ராசி லக்கணத்திற்கு அந்த குரு எந்த ஸ்தானத்தில் நிற்கிறார்? மூணாம் அதிபதியாக இருந்தால் உங்களுக்கே கருவில் உருவாகி ஒரு குழந்தை அழிந்திருக்கும். அது ஆறாம் இடமாக வந்தால், சரிங்களா, ஆறாம் இடமாக வந்தால் உங்களுடைய சித்தி சித்தி சார்ந்த உறவுகள், மாமா மாமா சார்ந்த உறவுகள், குழந்தையாக இருக்கும்போது 2 வயசு குழந்தைன்னா குருனா குழந்தை, 2 வயசு 3 வயசுக்கு உள்ள ஒரு குழந்தை பிறந்து இறந்திருக்கும், அவங்க வழிபாடு. அதே லாபஸ்தானமாக வந்தால் உங்களுக்கு, அதாவது அந்த ஜாதகருக்கு வந்து பெரியப்பா பெரியம்மா என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு குழந்தையாக இருக்கும்போது பிறந்து இறந்திருக்கும். அதுவே ஏழாம் இடமாக வந்தால் திருமணம் ஆகிறதுக்கு முன்னால், சரிங்களா, திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் ஏதோ ஒரு சூழலில் வந்து பொண்ணு பிடிக்கல, மாப்பிள்ளை பிடிக்கல, அது பிடிக்கல அப்படிங்கிறக்காக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ஒரு குழந்தை அப்படிங்கிறது வந்து திருமணம் ஏஜில் இருக்கிற ஒரு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் உங்கள் குடும்பத்தில் பிறந்து இறந்திருக்கும். அதுவும் தாத்தா போன்ற உறவுகளுக்கு வழியாக தான் உள்ள வரும். ஏன்னா குருனா தாத்தா, குருனா அப்பா, குருனா நீங்கள், குருனா ஜாதகராகிய உங்கள் ஜாதகராகி உங்களுக்கு பிறந்த குழந்தை, இது எல்லாமே குருவின் அம்சத்தில் வர்றது. இந்த தொடர்ச்சி அப்படியே வாழையடி வாழையாக அப்படியே வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். அவங்கள நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அவரவர் ஜாதகத்தில் சரியாக அந்த குரு பகவான் போய் உட்கார்ந்திருப்பார். குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட ஒரு உயிர் காரகத்துவம் உங்கள் குடும்பத்தில் குழந்தையாக பிறந்து இறந்திருக்கும், அல்லது கருவில் கலைந்து இறந்திருக்கும். இந்த மாதிரி இல்லை நீங்களே கரு கலைச்சிருப்பீங்க, இந்த மாதிரி இல்லை இயற்கையிலேயே அது கலைஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் உங்கள் குடும்பத்தில் இந்த ஜாதகருக்கு இருக்கும். அந்த குழந்தையை நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் வந்து குரு பகவான் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கக்குண்டான சூழலை அந்த குழந்தை மூலமாக உருவாக்குவார். இது என் அன்னை எனக்கு கொடுத்த ஒரு சூட்சமமான விஷயம். ஒருவர் ஜாதகத்தில் குரு பகவான் நிலையை வச்சு எத்தனை குழந்தை, என்னென்ன குழந்தை கருவில் உருவாகி யாருக்கு கருவில் உருவாகி அழிஞ்சிருக்குது, அது உங்களுக்கா தாத்தாவுக்கா அப்பாவுக்கா அப்படிங்கிற விஷயத்தை என்னால் தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு கற்றுக் கொடுத்த என் அன்னை அவ்வளோ தெளிவாக பெர்ஃபெக்டாக கற்றுக் கொடுத்துக்கிறாங்க.
அந்த உறவை நீங்கள் கையில் பிடிக்கும்போது உங்கள் ஜாதகத்தில் நீச நிலையில் இருக்கிற அந்த குரு பகவான் நீச நிலையில் இருந்து வெளியே வந்து, சரிங்களா, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தங்க நகை, பணம், பொருளாதாரம், கௌரவம், அந்தஸ்து, சரிங்களா, தொழில் சார்ந்த விஷயங்கள், லட்சரியான ஒரு வாழ்க்கை, இது எல்லாத்தையுமே அந்த குழந்தைகள் மூலமாக தான் நீங்கள் அடைய முடியும். அந்த இறந்து போன அந்த குழந்தை மூலமாக, கன்னி தெய்வம் மூலமாகத்தான் நீங்கள் அடைய முடியுமே தவிர நேரடியாக இந்த பிரபஞ்சத்தில் போய் நீங்கள் முட்டி மோதி ஜெயிக்க முடியாது. ஏன்னா பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் நீசமாகிட்டார். காலதேவ கணக்குப்படி கர்ம ராசி என்று சொல்லக்கூடிய மகர ராசியில், மகர ராசி அப்படிங்கிறது சேரும் சகதியும் கலந்த விவசாய பூமியை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. விவசாய பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா மண், அந்த விவசாய பூமியில் வந்து நம்ம உரம் போடுறோம். எதுக்கு? அந்த மண்ணில் வர்ற அந்த செடி கொடியை வந்து நல்லா ஜெகஜோதியாக வளர்கிறதுக்கு என்ன பண்ணுறோம்? உரங்கள் போடுறோம் பார்த்தீங்களா? அது மாதிரி அந்த இறந்து போன அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் உணவை கொடுத்து, உரமாக கொடுத்து அதை வளர விடும் பொழுது அங்கே அந்த ராசியில் இருக்கும் குரு பகவான் உயிர்த்தெழுந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து வித சகல சௌபாகியத்தையும் கண்டிப்பாக அருள்வார். இது அடியேன் உணர்ந்த விஷயம். என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுதான். அப்போ குரு பகவான் நீசமாக இருக்கிறாரா, இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க. மேற்படி நான் சொன்ன விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க, சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.